Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி மாதத்துடைய 1ஆம் தேதி 2024 முடிந்து 2025 ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய முதல் நாள். இந்த முதல் நாள் வந்து ஆங்கில புத்தாண்டு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டை வரவேற்கக்கூடிய விதமாக இன்று புதன்கிழமை மிக அற்புதமான ஒரு ஸ்பெஷல் தினமாக வந்திருக்கு. அப்படி என்ன ஆங்கில புத்தாண்டுல ஸ்பெஷல் தினமாக வந்திருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஆங்கில புத்தாண்டு புதன்கிழமை இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர தரிசனமானது வந்திருக்கு. சந்திர தரிசனங்கிறது ஒரு தெய்வீகமான தரிசனம். இந்த தரிசனத்தை பார்த்தா சிவபெருமானை பார்த்ததுக்கே சமம். இந்த ஆண்டுடைய முதல் நாள் நாம் இன்று வானத்தில் பிறை தரிசனம் கண்டா சிவபெருமான ஆண்டுடைய முதல் நாளே நாம் பார்த்துருக்கோம். ஸோ இப்படி பார்த்துருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டு முழுக்க நமக்கு பல சிறப்புகள் வந்து இருக்குது. இந்த ஆண்டு நமக்கு சிறப்பான ஆண்டாக அமைய அந்த கடவுளே ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா இன்று பிறை தரிசனமாக வந்திருக்குல்ல, அதனால் இன்னும் சொல்ல போனால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காத அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப சிறப்பான புதன்கிழமையில கரெக்டாக ஆண்டும் பிறக்குது, சந்திர தரிசனமும் வருது. அப்போ இந்த நாள் வந்து எந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த நாளில் அனைவருமே வந்து நீங்கள் பிறை தரிசனம் பார்த்துருங்க. மாலையில் சரியாக 6:30லேருந்து 6:35 அந்த 5 நிமிடத்தில் தெரியக்கூடிய பிறைய வானத்தில் போய் தரிசனம் பண்ணுங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு பயங்கர சூப்பராக இருக்க போகுது. ஆண்டுடைய முதல் நாளே நீங்கள் வந்து சிவபெருமானை பார்த்த மாதிரி அமையும். அப்படி பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப செம்மையாக மாறும். ஸோ இந்த பிறை தரிசனம் காண்றதுனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். இன்னும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் பண்ணுறதுனால நிறைய பலன் நமக்கு கிடைக்கும். அதெல்லாம் என்னென்ன பலன் அப்படிங்கிறத உங்களுக்கு டீப்பாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் இன்று பிறை தரிசனம் காண்றதுனால எந்த அளவுக்கு புண்ணியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். வானில் தோன்றக்கூடிய மூன்றாம் பிறை நிலவை தரிசிப்பதையே பிறை காணுதல் என்று சொல்லப்படும். பஞ்சாங்கத்திலே காலாண்டிலே மூன்றாம் பிறையை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக சந்திர தரிசனம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நாள் தான் இந்த பிறை தரிசனம் நாள்.
அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காணக்கூடிய அத்தனை பேருக்குமே ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதை விட மனக்குழப்பங்கள்லாம் வந்து நீங்கும். எல்லாத்துக்கும் மேலே கண் பார்வை தெளிவாகும். அதுவும் செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமையில வரக்கூடிய மூன்றாம் பிறை மிகவும் விசேஷமான ஒன்று. அதில் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை சந்திர தரிசனம் வந்திருக்கு. இந்த நாளில் சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் செல்வம் பெருகும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். அது இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் வந்து உங்களுக்கு வருடம் முழுக்க வந்து பலனாக கிடைக்கும். அதனால் இந்த ஒரு நாளை மட்டும் யாரும் தவற விட்டுறாதீங்க. மாலையில் சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யுங்க. இந்த ஆண்டு முழுக்க செல்வமும் பெருகும், குடும்ப ஒற்றுமையும் அதிகரிக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். சிவன், பார்வதி, விநாயகர் பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடக்கூடியது தான் இந்த பிறை. இதை இன்று நாம் பார்த்தா இவங்களையே பார்த்த மாதிரி சொல்லப்படும். இது தெய்வீக சின்னமாகவும் சொல்லப்படுது. ஆக்சுவலி காமோ, வெகுளி, மயக்கோ இந்த மூன்று குணங்களையும் கடந்தவன் முக்தி அடையலா என்பதை நினைவுபடுத்துவதற்கு பெரியவர்கள் இதை காண வேண்டும் என்று கூறுறாங்க. அதாவது சாஸ்திரத்தில் இந்த மாதிரி பிறை தரிசனம் வர்ற அன்னைக்கு பிறையை காணணும் என்று கூறப்பட்டிருக்கு. ஒரு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாட்சனுடைய சாபத்தால் தனது 16 கலைகளையும் இழந்தார் சந்திரன். தனது கலைகளை மீண்டும் பெறுவதற்காக சந்திரன் சிவனை நினைத்து தியானம் செய்தார். தாட்சனின் சாபத்தால் உருகக்கூடிய சந்திர பகவானுடைய தேக நிலை குறித்து மிகவும் வருத்தம் அடைந்தனர் அவருடைய 27 நட்சத்திர மனைவியர். உடனே தங்களுடைய தந்தையான தாட்சனிடம் சென்று சாப விமோசனம் அளிக்கும்படி வேண்டினார். ஸோ சாப விமோசனம் அளிக்கும்படி வேண்டினதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாட்சன் தனது அறியாமையால் அளித்த சாபத்தால் தனது புண்ணியம் அனைத்து குறைந்து விட்டது என்றும் தன்னால் சாப விமோசனம் அளிக்க முடியாது என்று பதிலுக்கு அவர் கூறிட்டார். இறுதியில் 27 நட்சத்திர மனைவியரும் சந்திரனும் சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்தனர். சந்திரனுடைய தவத்தை மெச்சிய சிவபெருமான் தன் தலைமுடியில் மூன்றாம் பிறையாக அமர பொறுப்பேற்று கொடுத்தார். அதாவது சிவபெருமான் வந்து தன் தலைமுடியில நீ வந்து உக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சுறுசுறுப்போடு அதே நேரம் சிறுக சிறுக வளர்ந்தால் முழு பலனை அடைய முடியும் எனக்கூடிய கருத்தை வலியுறுத்துற மாதிரி அந்த ஒரு இதில் பிறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உட்காந்துருச்சு சிவன் மேலே. இதை வைத்து தான் 80 வயது நிறைவுற்றவர்களை 1000 பேரை கண்டவர் என்று அவருக்கு சதா அபிஷேகம் செய்து கொண்டாடப்பட்டுருக்கு. அமாவாசை அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு நிறைய அறிவியல் ரீதியாக ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பெல்லாம் வந்து நீங்கும், கண் பார்வையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளிவாகும். அதுலேயும் மார்கழி மாதங்களில் வரக்கூடிய மூன்றாம் பிறையை கண்டாலே சகல பாவங்களும் தொலையும். இன்று மார்கழி மாதத்துடைய 17ஆம் தேதி, இன்று மூன்றாம் பிறை. இன்று நாம் பிறையை கண்டால் சகல பாவங்களும் நமக்கு விலகும். இதே போல் ஒரு முறை விநாயக பெருமான் சந்திரலோகத்துக்கு விஜயம் செய்தார். கையில் கழுக்கட்டையோடு வந்திருந்த விநாயகர் கண்டு ஏளனம் செய்த சந்திரன் மீது விநாயகர் மிகுந்த கோபம் அடைந்தார். அன்று பிள்ளையார் சதுர்த்தி வேற. கோபமுற்ற கணபதி சதுர்த்தியில் உன்னை பார்ப்பவர்கள் வீண் பழிக்கு ஆளாவர்கள் என்று சபித்தார். மனம் வருந்திய சந்திரனோ தன் அறியாத செய்த தவற மன்னித்து சாப விமோசனம் தரும்படி கேட்டுக்கொண்டார். விநாயகர் சந்திரனை மன்னித்தார். ஆனால் மூன்றாம் பிறையை பார்ப்பவர்களுக்கு மட்டும் முழு மகிழ்ச்சி பொங்கும் என்று அருளினார். ஒரு முறை சதுர்த்தியில வரக்கூடிய நான்காம் பிறையை பார்த்து வீண் பழிக்கு ஆளானார் கண்ணன். இதற்கு பரிகாரமாக அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் செய்ததோடு கணபதியும் வேண்டி பழியில் இருந்து விடுபட்டார். அப்ப நான்காம் பிறையை பார்த்தால் சாப விமோசனம், மூன்றாம் பிறையை பார்த்தால் சொர்க்க விமோசனங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல கால வேளை பிரம்ம முகூர்த்தமாக இருக்கும், மாலை வேளை விஷ்ணு முகூர்த்தமாக இருக்கும். எனவே அந்த வேளையில் சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் செல்வமானது பெருகும். திருமணமானவர்கள் தம்பதி சமூகமாக இன்று சந்திர தரிசனம் செய்யுங்க. திருமணம் ஆகாதவர்கள் பெற்றோரோடு சேர்ந்து இன்று மூன்றாம் பிறை தரிசிங்க. இதனால் குடும்ப ஒற்றுமை பெருகும் என்பது நம்பிக்கை. அதாவது ஒற்றுமை அதிகமாகும் என்பது நம்பிக்கை. ஸோ ஒற்றுமை அதிகமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்னது போல் இன்று பிறை தரிசனம் வந்து பாருங்கள். இந்த பிறை தரிசனம் பார்த்தா நீ சொன்னதெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ட்ரை பண்ணும் போதே டவுட்டோடு ட்ரை பண்ணக்கூடாது, மனசில் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணும். அப்படி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆண்டுடைய முதல் நாளே பிறை தரிசனம் வந்திருக்கிறது நமக்கு ஒரு வரமாக கிடைச்சிருக்கு என்று சொல்லலாம். இந்த ஆண்டு முதல் நாளே இப்படி சிறப்புனா இனி ஆண்டு முழுக்க நமக்கு எவ்வளவு சிறப்பு இருக்க போகுது. ஸோ எல்லா சிறப்புகளையுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக பெறுவதற்கு அந்தந்த ஆன்மீக விஷயங்களை செய்துக்கிட்டே இருக்கணும். ஒரு டைம் செய்துட்டு அதுக்கப்புறம் நாம் அடுத்தடுத்தது செய்யாமல் இருக்கிறதுனால தான் நமக்கு பலன் கிடைக்காம இருக்குது. அதனால் அந்தந்த நாள் அறிந்து முக்கியமான கிழமை அறிந்து சில விஷயங்கள் செய்யும்போது அதற்குண்டான பலன் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த போல் பிறை தரிசனத்தை இன்று பார்க்காம இருக்காதீங்க. பிறை தரிசனம் பார்த்து பூஜரையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஈவினிங் ஏதாவது பிளான் வச்சுருந்தீங்கன்னா அந்த பிளான் படி நீங்கள் செயல்படுங்க. ஆனால் 6:30லேருந்து 6:35 வரைக்கும் இதை செய்துட்டு தான் அடுத்தடுத்த விஷயத்தையே வந்து செய்யணும். இதை செய்யாமல் வேறு எந்த பிளானையும் நீங்கள் செய்யக்கூடாது. முதல் நாளே இதை செய்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆண்டில் நிறைய நாட்கள் அதிர்ஷ்டமாக அமையும். ஸோ மறக்காமல் இன்றைய நாளை வந்து பிறை தரிசனத்தை பார்த்துருங்க. இன்று பிறை தரிசனத்தை பார்க்கறது உங்களுக்கு பயங்கரமான யோகங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் பிரச்சனைகள் கூட சரியாகும். அதனால தான் அறிவியல் ரீதியாக சொல்லப்பட்ட இதை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு காரணத்தினால தான் உங்களுக்கு டீப்பாக இந்த வீடியோவில் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை ஃபுல்லாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இன்று பிறை தரிசனத்தை பார்த்து பயன்பெறுங்க.
நீங்கள் பெரிய தரிசனம் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்று பிறை தரிசனத்துடைய சிறப்பையும் பிறை தரிசனம் கண்டால் என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.